ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் கூட இல்லாமையே நான் வந்து Tamil Cinema வோட உச்சத்துல இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ற நடிகர்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனா நாம இப்ப பார்க்க போறது இருபது இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த ஒரு நடிகர், இரண்டு மொழிகளில் இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த ஒரு நடிகர், அடுத்தடுத்து தொடர்ச்சியா மூன்று இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த ஒரு நடிகர். அவர் யாருன்னா, he is none other than our own one and only superstar Rajinikanth அவர்கள். சொன்னா நம்ப முடியல. ஒரு இண்டஸ்ட்ரினா என்ன தெரியுமா? இந்த மு- இந்த ப்ரொடியூசருக்கு பல மடங்கு லாபம் வந்திருக்கணும். வெளியிட்ட தியேட்டருக்கு பல மடங்கு லாபம் வந்திருக்கணும். அந்த விநியோகஸ்தருக்கு வந்து மிகப்பெரிய லாபம் கிடைச்சிருக்கணும். உள்ள வேலை பார்க்கிற தியேட்டர், அந்த கேண்டீன், கேண்டீன்ல வேலை பார்க்கறவங்க, சைக்கிள் டோக்கன் போடுறவங்க, டிக்கெட் கொடுக்குறவங்க, தியேட்டர் ஆபரேட்டர் உள்பட அத்தனை பேரும் மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு வருமானம் வந்து கொட்டி இருக்கணும்.